ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பத்தொன்பது திருமுதுகுன்றம் நாலாவது பாகம். மெய்த்தாறு சுவையும் ஏழிசையும் என் குணங்களும் விரும்பு நால்வே தாத்தாலும் அறிவொண்ணா நடை தெளிய பளிங்கே போலறிவை பாகம் ஒத்தாறு சமயங்கட்கொரு தலைவன் கருது மூவுலகு தென்னீர் முத்தாறு வே திரு திற நித்தலம் வாரிக் கொழிக்கும் முதுகுன்றமே. ஆறு சுவையும் ஏழு இசையும் எட்டு குணமும் நான்கு மறையும் அறியா பெறாததும் உமையொரு பாகமாய் கொண்டதும் ஆறு வகை மதத்திற்கும் சிறந்ததுமான ஈசன் உறையும் ஊராக விளங்குவது மூங்கில்களில் முத்துக்கள் உதிரும் திருமுதுகுன்றமாகும். வேரிமிகு குழலியோடு வேடுவனாய் வெங்கானில் விசயன் மேவு போரின் மிகு பொறையளந்து பாசுபதம் புரிந்தளித்த புராணர் கோயில் காரின் மலிகடி பொழில்கள் கனிகள் பல மலர் மலர்ந்துதிர்த்து கயமுயங்கி முறிவலம் கிளிர்தென்றல் திருமூன்றிற் புகுந்துலவும் முதுகுன்றமே. உமையுடன் வேடவனாகி விஜயனிடம் போர் வலிமை காட்டி பாசுபதம் வழங்கிய திருக்கோயில் கனிகளையும் மலர்களையும் உதிர்த்து சுவையின் மணம் பரப்பி தென்றல் புகுந்து இனிமை சேர்ப்பது திருமுதுகுன்றம். தக்கனது பெருவேள்வி சந்திரன் திறனெனக்கு இணங்கி மிக்க கவித தாவினோடு விதி வழியே தண்டித்த விமலர் கோயில் கொக்கினிய கொழும்வருகை கதலி கமுகுயர் தெங்கின் குலைகோள் சோலை முக்கொனியின் சாற்றொழுகி சேருளார் நீள்வயல் சூழ் முதுகுன்றமே. தக்கனின் வேள்வியில் பங்கேற்ற சந்திரன் இந்திரன் எச்சன் அருக்கன் அக்னி நான்முகன் போன்றவர்களை தண்டித்து விமலரின் கோயில் மா வாழை கமுகு தேங்காய் போன்றவை விளையும் வயல் சூழ்ந்த திருமுதுகுன்றமே. வெம்மைமிகு புறவாணர் மிகை செய்ய விரல் அழிந்து விண்ணோர்கள் செம்மலரோன் இந்திரன் மால் சென்றிருப்ப தேவர்களே தேரது ஆக மைமருவு மேருவிலு மாசுணா நாணெறிய கால்வாலி யாக மும்மதிலும் நொடியளவிற்குப் பொடி செய்த முதல்வனிட முதுகுன்றமே.
முப்புரம் எரித்து தேவர்கள் நான்முகன் இந்திரன் திருமால் போன்றவர்களால் வணங்கப் பெற்று அவர்கள் வரம் அளித்து வந்த ஈசன் தேவரை தேராகவும் மேருவை வில்லாகவும் வாசுகியை பாம்பின் நாணாகவும் திருமால் அக்னி வாயு ஆகியவர்களை அம்பாக்கி மூன்று மதில்களை அழித்த ஈசன் உறையும் இடம் திருமுதுகுன்றமாகும். இழைமேவு கலையல் குலந்திழையா ஒருபாலா யொருபாலல் காதுசை மேவு முறியுடுத்த ஒருவன் இருப்பும் இடமென்பு ரும்ரோங்கு கழைமேவு மடமந்தி மழைகண்டு மகவினோடும் புகவொண் கல்லின் முழைமேவு மால்யானை இயற்தேரும் வளர்சாரான் முதுகுன்றமே. உமையொரு பாகமாகவும் மான்தோல் தரித்து உறையும் ஈசன் இருப்பிடமானது மூங்கில்களின் மேல் இருக்கும் பெண் குரங்கானது மழை வரும் என்று அறிந்து தன் குட்டியின் பாதுகாப்பான இடத்தை அடையும் யானை உணவுக்கு அலையும் திருமுதுகுன்றமாகும். நகையார் வெண்டை மாலை முடிக்கணிந்த நாதனிடம் நன்முத்தாறு வகையாறும் வரை பண்டங் கொண்டிரண்டு கரையருகு மறிய மோதித் தகையாறும் வரம்பிடர் சாலி கழுநீர் குவளை சாயப் பாய்ந்து முகையார் செந்தாமரை கண்முகமலர வயல் தழுவு முதுகுன்றமே. மண்டை ஓடுகள் மாலை அணிந்த ஈசனின் இடமாகவும் மணிமுத்தாறு என்னும் ஆறு மலைப்படு செல்வங்கள் இரு கரைகளிலும் சேர்ந்து கரையை உடைத்து கொண்டு நெல்லும் கழுநீரும் குவளையும் பெருகி ஓடும் தாமரை மலரும் திருமுதுகுன்றமாகும். அறங்கிளறு நால்வேத மாலின் கீழிருந்தருளி யமரர் வேண்ட நிறங்கிளர செந்தாமரையோன் சிரமைந்தனொன்றுருத்து நிமலர் கோயில் திறன் கொண்மணித் தரளங்கள் வரம் திரண்டெழுக் குறவர் சிறுமிமார் முறங்களினாற் கொழித்து மணி செலவிலக்கி முத்துளை பெய் முதுகுன்றமே. கல்லான் மரத்தின் அடியில் ஜனகாதி முனிவர்களுக்கு மறைகளை உரைத்த தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று நான்முகனின் ஐந்து தலைகளில் ஒன்றை கொய்த சிவனின் கோயில் மாணிக்கமும் முத்துக்களும் சூழ்ந்திருக்கும் குறசிறுமியர்கள் முரத்தால் மாணிக்கங்களை நீக்கி முத்துக்களை உலையில் சேர்க்கும் திருமுதுகுன்றமாகும்.
கதிரொளிய நெடுமுடி பத்துடைய கடவிளையங்கர் கோன் கண்ணும் வாயும் பிதறொளிய கனல் பிறங்க பெருங்கயிலை மலையை நிலை பெயர்த்தான் ஆன்று மதிலழகைக் கிரைமுரலடி மலரடியோன் ஊன்றி மறை பாட வாங்கே முதிரொளிய சுடர் நெடுவான் முன்னின்றான் வாய்ப்பதி முதுகுன்றமே. இராவணன் கண்ணும் வாயும் மருண்டு கலங்க கைலை மலையை தூக்க முயன்ற போது புஷ்ப விமானத்தை பறித்த அரக்கன் மாய்ந்தான் என குபேரன் நினைக்க தன் திருவடியில் உள்ள விரல் ஒன்றை ஊன்றி அரக்கனும் சாமகீதம் இசைக்க மந்திரவாளும் வாழ்நாளும் தருவது ஈசன் உறைவது திருமுதுகுன்றமாகும். பூவார் பொற் விசைமிசையிருந்தவனும் பூந்துழலாய்ப் புனைந்த மாலும் ஒவ்வாது கழுக்கேன மாயுயர் தாழ்ந்துற நாடியுண்மை காணா தேவரும் திருவுருவன் சேருமலை செழுநிலத்தை மூட வந்த மூவாத முழங்கொலி நீர் கீழ்த்தாழ மேலுயர்ந்த முதுகுன்றமே. நான்முகனும் துளசி மாலை அணிந்த திருமாலும் அன்னமும் பன்றியுமாய் மாறி மேலும் கீழும் அலைந்த போது காண முடியாதவரும் பிரளய காலத்தில் முழுகாமல் உயர்ந்து விளங்குபவரும் இருப்பது திருமுதுகுன்றமே. மேனியிற் சீவரத்தாரும் விரிதரு தட்டுடையாரும் விரவலகா கால் ஊனிகால் யுள்ளார் சொற்கொள்ளாது முள்ளுறந்த தங்குய் மின்றோண்டீர் மின்றோண்டீர் ஞானிகளாயுள்ளார் கணன்மறையை முழுதுணர்ந்தும் புலன்கள் செற்று மோனிகளாய் முனி செல்வர் தனித்திருந்து தவம் புரியும் முதுகுன்றமே. புத்தரும் சமணரும் நிலையற்ற கொள்கையை கொண்டவர்கள். அவர்கள் உரையை கேளாதீர்கள். அறிவு வளர்ப்பவர் ஞானியார். நான்மறையை உணர்ந்து ஐம்புலன்களை அடக்கி தவம் செய்யும் மக்கள் வாழும் ஊர் திருமுதுகுன்றமே. அவ்வூரை போற்றி வாழ்த்துங்கள். முழங்கொலி நீர் முத்தாறு வளம் செய் முதுகுன்றம் திரை மூவா பழங்கிழமை பன்னிரு பேர் படைத்துடைய கழுக்கமலமே பதியாக கொண்டு தழங்கெறி மூன்றொம்ப தொழிறற்றமிழ் ஞான சம்பந்தன் சமைத்த பாடல் வழங்குமிசை கூடும் வகை பாடுபவர் நீடுலக மாள்வார் தாமே. முத்தாறு பாயும் முதுகுன்ற இறைவனை பன்னிரண்டு பெயர்களோடு கழுமலம் என்ற ஊரை இருப்பிடமாக கொண்டும் விளங்கும் ஈசனை குறித்து ஞான சம்பந்தன் வழங்கிய இந்த திருப்பதிகத்தை இசையோடு பாடுபவர்கள் நீண்ட ஆயுளை பெறுவார்கள்.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.